கர்த்தரின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அன்பான சகோதரனே, சகோதரியே, என்னுடைய ஜீவியத்தில் ஏசப்பா நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்காரு. அதில் ஒன்றை உங்களுக்கு சாட்சியாய் சொல்ல நான் வாஞ்சிக்கிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு இந்த ஐக்கியத்துக்குள்ளே வந்திருக்கேன். ஏசப்பாவை தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். நான் வந்து எனக்கு அப்போது நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் நான் அப்போது ஞானஸ்தானம் கூட எடுக்கலை. ஆனால் எனக்கு ப்ரேயர் பண்ணவும் தெரியாது. அப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஏசப்பானா யார் அப்படின்னு எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு அவங்க சொல்லும்போது நான் கேட்டுப்பேன், அவ்வளோதான். ஆனால் சர்ச்சுக்கெலாம் நான் போனதே கிடையாது. அவங்க வீட்டில் எப்பயாச்சும் ப்ரேயரு வைப்பேன், குரூப் ப்ரேயர் மாதிரி அப்படின்ட்டு என்னை கூப்பிடுவாங்க. நான் அந்த ப்ரேயருக்கு நான் போயிருக்கேன். போனால் நான் அவங்க ப்ரேயர் பண்ணிகிட்ருப்பாங்க, நான் மட்டும் கண்ணை திறந்து அவங்க எல்லாரையும் நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு தெரியாது, புதுசாக இருக்கும் அது. அப்போது அந்த அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஒரு நாள் என்னுடைய இடது கண்ணில் வந்து கருவிழியில் வந்து ஒரு பூ மாதிரி வந்துச்சு. எப்படின்னா அந்த கண் அந்த கருவிழியில் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு பூ மாதிரி வந்துச்சு. எனக்கு வந்து கண் பயங்கரமாக வலி. இந்த வலி என்னால் தாங்கவே முடியாது, அந்த மாதிரி வலி, கண்ணெல்லாம் வீங்கிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து பார்த்தா இன்னும் அதிகமாகிடுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் என்ன செஞ்சாங்கன்னா, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கண் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட காட்டும்போது அவங்க வந்து எனக்கு சில மெடிசன்ஸ் ட்ராப்ஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த ட்ராப்ஸ் வந்து போட்டால் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து அந்த கண் செக் பண்ணிவிட்டு அதில் என்ன பண்ணி சொல்லியிருக்காரு, அந்த கண்ணில் வந்து பூ விழுந்திருக்கு, அந்த பூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. அப்போது என்னாச்சுன்னா, சரி அந்த ட்ராப்ஸ் வந்து நான் போட போட என் கண்ணில் வந்து அதிகமாக அந்த கண் மறைய தான் தெரிஞ்சதே காண்டி அதுலேருந்து கொஞ்சம் கூட எனக்கு ரிலீஃப் கிடைக்கல. அந்த வலியிலேருந்தும் ரிலீஃப் கிடைக்கல. அந்த கண் பார்வை, அந்த ஒரு கண் வந்து பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்துச்சு, கண் தெரியல. அப்புறம் ஆனால் நான் வந்து அந்த அக்கா, அந்த சிஸ்டர் சொல்லி கொடுத்த அந்த ஜெபத்தை வந்து அவங்க இப்படி செய்யணும், இப்படி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நான் டெய்லி அந்த கண் வலி தாங்க முடியாது. நைட்டு 2 மணி, 1 மணி, 3 மணி எனக்கு எப்பப்பெல்லாம் முழிப்பு வருதோ நான் முழங்கால் போட்டுட்டு ஏசப்பாட்ட அழுவேன், ஏசப்பா என்னால் இந்த வலி தாங்க முடியல ஏசப்பா, நீங்கள் எடுத்து போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நான் வந்து ஜெபிச்சிட்டே இருப்பேன். அப்போது ஜெபிச்சிருப்பேன். அந்த வலி வரும்போது எழும்பி ஜெபிப்பேன். விசுவாசத்தோடு நான் ஜெபிச்சு திரும்ப தூங்குவேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் ஏசப்பா கிட்ட ரொம்ப அழுது ஜெபிச்சேன். ஒரு 3 மணி இருக்கும். அப்போ நான் எழும்பி முழங்கால் போட்டு ஏசப்பா கிட்ட ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஏசப்பா இந்த வலி இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியல கர்த்தாவே, நீங்கள் எனக்கு இந்த வலியிலேருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பா, இந்த வலி இல்லாமல் இருந்தாலே எனக்கு போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நான் ஜெபிச்சுட்டு படுத்தேன். அப்போ வந்து கர்த்தர் எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தாரு. என்ன சொப்பனம்னா, நான் வந்து திரும்பவும் அந்த டாக்டர்கிட்ட, நான் கண் டாக்டர்கிட்ட திரும்பவும் போகிற மாதிரியும், அந்த டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இப்போது நான் கொடுத்த ட்ராப்ஸ் எல்லாம் என்ன செய்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் போடாதீங்க, நான் இப்போ உங்களுக்கு புது மருந்து நான் தரேன், அந்த மருந்து போடுங்க. போட்ட கொஞ்ச நேரத்தில் 10 நிமிஷம் பயங்கரமாக அந்த கண் வந்து எரிச்சலாக இருக்கும். மூணே நாள், மூணாவது நாள் இந்த கண் போல் இந்த கண்ணும் உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு அந்த டாக்டர் என்கிட்ட சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டே அந்த ரெண்டு கை உள்ளங்கையில் ஏதோ அந்த இலைய வச்சு இந்த மாதிரி நம்ம புழிஞ்சி கண்ணில் ட்ராப் புழியும் இல்லையா, அந்த மாதிரி புழிஞ்சிக்கிட்டு என் கண்ணு கிட்ட அந்த மருந்து போடுறான்னு சொல்லிட்டு கிட்ட வந்தார். நான் முழிச்சுக்கிட்டேன். நான் முழிச்சிட்ட உடனே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே நான் சொல்கிறேன், இல்லை ஏசப்பா எனக்கு ஒரு சொப்பனம் கொடுத்தாரு, அந்த டாக்டர்கிட்டயே போகலாம், வேறு மருந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அப்போது இன்னொரு வாட்டி அந்த டாக்டர்கிட்ட போனால் சரியாயிடும் வாங்க அப்படி சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன். அந்த ஈவினிங் வந்து சொப்பனம் வந்துச்சு காலையில். அடுத்த நாள் அன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் போயிட்டுருந்தோம். போகும்போது நாங்கள் போகிற வழியில் ஒரு பாட்டி என்ன பண்ணாங்க, தடுத்தாங்க. எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் அங்கே சொன்னோம், நான் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி கண் ஒரு கண் தெரியல, இதில் ஏதோ பூ மாதிரி வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ வந்து ஒருத்தங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கண்ணை மூடிட்டு, இந்த கண் இது என்ன 1 2 3 இது எத்தனை என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட கிண்டல் பண்ணுற மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், நிஜமாக தெரியல எனக்கு தெரியல சிஸ்டர், இந்த கண் சுத்தமாக தெரியும், இந்த கண்ணை மூடினா இந்த கண் எனக்கு சுத்தமாக ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லும்போது அவங்க அந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, சரி இதுக்கு எதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, என்கிட்ட நான் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், அது எனக்கு தெரியும், இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அவசியம் கிடையாது அப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, இவர்கிட்ட சொன்னேன், இல்லை இல்லை, நான் டாக்டர் தான் எனக்கு ஏசப்பா கண்ணில் காட்டினாரு, அதனால் டாக்டர் தான் நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை நான் கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போனோடனே அந்த டாக்டர்கிட்ட நாங்கள் போனோமா. போனோடனே அவர் என்ன சொன்னார், ஒன்றுமே பண்ண முடியாதும்மா, என்ன பண்ணுறது, ஃபுல்லாக வந்துருச்சு, கண்ணும் தெரியலன்றீங்க, அந்த ஒயிட்டு அந்த அதை என்ன பண்ணணும்னா ஊசி போட்டு கண்ணில் ஊசி போட்டு தான் அதை அப்படியே இழுத்து எடுக்கணும் அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே அழ வந்துருச்சு. ஐயோ வேணாம், இந்த ஹாஸ்பிட்டல் கூட எனக்கு வேணாம், வாங்க வீட்டுக்கு போகலான்ட்டு உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். நான் வீட்டுக்கு வரேன், அந்த பாட்டி பின்னாடியே துரத்திட்டு வராங்க. எதுக்குன்னா அவங்க ஏதோ ஒரு மருந்து வச்சுருக்கேன், அதை கண்டிப்பாக போட்டு தான் ஆகணுன்ட்டு. நான் சொன்னேன், நான் போட மாட்டேன் போட மாட்டேன், கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த பாட்டி என்னை வீட்டுக்கு வந்து அந்த மருந்து எப்படி தெரியுமா போட்டாங்க, அந்த சொப்பனத்தில் ஏசப்பா எனக்கு எப்படி சொப்பனத்தை அந்த இலையை உள்ளங்கையில் இது பண்ணி புழிஞ்சு போட்டாரோ அதே மாதிரி ஒரு இலையை எடுத்துகிட்டு வந்து அவங்க புழிஞ்சு என் கண்ணில் ட்ராப்ஸ் போட்டாங்க. அந்த சொப்பனத்தில் ஏசப்பா எனக்கு என்ன சொன்னாங்க, 10 நிமிஷம் உனக்கு பயங்கரமாக எரியும், அதுக்கப்புறம் அந்த எரிச்சல் சரியாயிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த மருந்து அந்த கண்ணில் போட்ட ஒரு 10 நிமிஷம் பயங்கரமாக எரிஞ்சுது, அதுக்கப்புறமா சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் சொப்பனத்தில், இந்த கண்ணு போல் இந்த கண்ணு 3வது நாள் கிளியர் ஆகிடும்னு சொன்னார். அதே போல் அந்த பாட்டி 3 நாள் கொண்டு வந்து எனக்கு அந்த ட்ராப்ஸ் போட்டாங்க. அந்த இலை மருந்து ஏதோ எடுத்துகிட்டு வந்து என் கண்ணில் போட்டாங்க. 3வது நாளே ஏசப்பா எனக்கு சொப்பனத்தில் காட்டின மாதிரியே ஆண்டவர் எனக்கு நல்ல அற்புதத்தை செஞ்சார், நல்ல சுகத்தை கொடுத்தார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, நம்ம ஏசப்பாவை எப்படியெல்லாம் நம்ம கேட்குறோமோ, நம்ம விசுவாசத்தோடு முழங்கால் போட்டு ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு இது வேணும் ஏசப்பா, நம்ம விசுவாசத்தோடு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக ஏசப்பா செய்வார். உங்களுக்கும் இது போல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முழங்கால் போட்டு ஜெபிங்க. கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுப்பார், அற்புதம் செய்வார். உங்களுக்கும் நல்ல உங்களையும் ஒரு சாட்சியை கர்த்தர் நிறுத்துவார். ஆமேன். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.